தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய தலைவர் அன்பு தம்பி ராமர் பாண்டியன் அவர்கள் நேற்று முன்தினம் பதினோரு மணி அளவில் கரூர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்றிற்காக நேர்நின்றலுக்காக வந்து திரும்புகிற போது அவர் கூலிப்படையினரால் கொலை செய்யப்பட்டதாக ஊடகங்களிலே செய்தி வந்தது. மூன்று நாளாகியும் காலதாமதமாக இன்றைக்கு வரை அவர்களை குற்றவாளிகளை, கொலை குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்யவில்லை. தானாக முன்வந்து முதுகுளத்தூர் நீதிமன்றத்தில் ஆப்பநாடு மறவர் சங்கம் சார்பாக ஒரு நான்கு பேரையோ ஐந்து பேரையோ ஆஜர்படுத்தியதாக இன்றைக்கு காவல்துறை சொல்லுகிறது. வலைத்தளங்களிலும் அந்த செய்தி வருகிறது. ஆனால் ராமர் பாண்டியனுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அதில் ஒருவன்தான் குற்றவாளி, மற்றவர்கள் எல்லாமே உண்மையான குற்றவாளிகள் அல்ல. சங்கத்தின் சார்பாக கொலை செய்தவர்களை தவிர்த்து மற்றவர்களை ஆஜர்படுத்தியதாக குற்றச்சாட்டுகிறார்கள். எனவே உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற செய்தியை தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் முன்வைப்பதோடு, தானாக முன்வந்து இந்த கொலை குற்றத்தை ஏற்று முதுகுளத்தூர் நீதிமன்றத்திலே ஆஜரான அந்த குற்றவாளிகளை நீதிமன்றம் விரைந்து விசாரணை செய்து அவர்களுக்கு உரிய தண்டனையை, உச்சபட்ச தண்டனையை வழங்க வேண்டும் என்பதை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து திமுக ஆட்சியில் ஒரு ஆறு ஏழு மாத காலமாக தமிழ்நாடு கொலைக்களமாக மாறியிருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்கள் முப்பது நாற்பதுக்கு மேற்பட்ட சாதிய படுகொலைகள் தொடர்ந்து அரங்கேறி கொண்டிருக்கிறது. இங்கே உளவுத்துறை செயலிழந்து விட்டதா என்கிற கேள்வி எழுகிறது. இந்த அரசு, இந்த அரசனுடைய நிர்வாக திறமை மீது மக்களுக்கு வந்து ஐயம் ஏற்படுகிறது. அல்லது அரசியலுக்காக, தேர்தலுக்காக, குறிப்பிட்ட சமூகத்தினுடைய வாக்குகளை ஒருங்கிணைப்பதற்காக திமுக இது போன்ற திமுக அரசு, மு க ஸ்டாலினுடைய அரசு இது போன்ற கொலைகளை ஆதரிக்கிறதா, காவல்துறை மூலம் இது போன்ற கொலைகளை செய்ய அனுமதிக்கிறதா என்கிற ஐயமும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு இருக்கிறது. எனவே ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் வைக்கக்கூடிய வேலையை திமுக அரசு கைவிட வேண்டும். இனிமேலும் இது போன்ற சாதிய படுகொலைகள் நடக்காத வண்ணம் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் விழிப்புடன் செயல்பட்டு தங்களுடைய கடமையை செய்ய வேண்டும்.
என்கிற செய்தியை இந்த வேளையிலே நாங்கள் பதிவு செய்கிறோம். குறிப்பாக சமூகம் சமூக நல்லிணக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இத்தகைய காலகட்டத்தில் தேவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகங்கள் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக ஒரு இணக்கமான சமூக நல்லிணக்கத்தை விரும்பி இணங்கி நிற்கக்கூடிய இந்த சூழலில் திட்டமிட்டு அரசியல் இன்றைக்கு வந்து கூலிப்படையால் வந்து கொலை செய்யப்பட்டதாக காவல்துறையே சொல்லுகிறது. கூலி கூலிப்படை வச்சு கொலை செய்யுங்க. கூலி கொடுத்தவர்கள் யார்? அவர்களையும் இந்த வழக்கிலே சேர்க்க வேண்டும். இது விசாரணையில தான் தெரிய வரும். இந்த கூலிப்படைக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் யார்? அவர்களை நாங்கள் அறிந்தே சொல்ல வேண்டிய தேவை வரும். எந்தெந்த அரசியல் கட்சிக்காரங்க எதற்காக இதை செய்கிறார்கள்? வாக்கு அரசியலுக்காக மட்டுமே இதை செய்கிறார்கள். கூலிப்படையை இயக்கக்கூடியவர்கள் யார்? அவர்களை நாங்கள் மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்துவோம் என்கிற செய்தியும் இந்த வேளையிலே பதிவு செய்கிறோம்.